بسم الله الرحمن الرحيم.
தப்லீக் ஜமாத்தை பற்றியும் அவர்களுடைய பணிகளை பற்றியும் குரான் ஹதீஸ் படையில் விளக்கவும். அதுக்கப்புறமா தப்லீக் ஜமாத்தை வந்து நீங்க மதுஹப போட்டு அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு பேசுன மாதிரி தப்லீக் ஏன் பேச மாட்டீங்க? அதுக்கப்புறமா அந்த அமீர் சாபுகள் கண்டக்ட் பண்ற இஸ்திமாவுல நீங்க நேரடியா ஏன் நேர்வழியின் பக்கம் அழைக்கலாம்ல அப்படின்றத அதை விளக்கும்.
அதாவது தப்லீக் என்கிற ஒரு இயக்கத்தை பற்றி கேள்வி கேட்கிறாங்க. அதை ஏன் நம்ம பேசுவது இல்லைன்னு கேட்கிறாங்க. நம்ம நிறைய அதை பத்தி என்ன செஞ்சிருக்கிறோம், பேசி கொண்டிருக்கிறோம். மதுஹப பேசுற மாதிரி ஏன் தப்லீக் பேசலன்னா, மதுஹபக்காரங்களா தானே இருக்கிறாங்க தப்லீக்காரங்க. மதுஹப விட்டுட்டு வந்துருவாங்களே, அதுக்காக தப்லீக்காரங்களா யாரா இருக்கிறாங்க, மதுஹபக்காரங்களா இருக்கிறதுனால கொள்கை அடிப்படையில் மதுஹபா இருக்கும்போது மதுஹப இல்லைன்னு வந்துட்டாங்கன்னா தப்லீக்கை விட்டு வந்துருவாங்கல்ல. அதுக்காக தான் பிரிச்சு அதை பெரிய இஷ்யூ ஆக்குறது இல்லை. தப்லீக்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இயக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் அதுல நல்லதும் தீமை இருக்கத்தான் செய்யும். மகா கெட்ட ஒரு இயக்கத்துல கூட ரெண்டு நல்லது இருக்கத்தான் செய்யும். இல்லைன்னு சொல்ல முடியுமா? தர்காவுக்கு வழிபடுறது சரின்னு சொல்லக்கூடியவங்க கூட தொழுகையை பத்தி சிறப்பா பேசத்தான் செய்வான், பேசத்தானே செய்வான், நோன்பு வைக்கத்தான் செய்வான், நம்மளால நோன்பு வைக்கத்தான் செய்வான். அப்ப எந்த ஒரு கெட்ட ஒரு இயக்கத்திலையும் ரெண்டு நல்லது இருக்கும், எந்த ஒரு நல்ல இயக்கத்திலையும் நாலு கெட்டது இருக்கத்தான் செய்யும். தனி மனுஷனுக்கு அப்படித்தான். நல்ல வேண்ட ஒரு ஆளை சொன்னா என்ன அர்த்தம்? 100 நல்லவன் அர்த்தமா? இல்ல, தப்பு கம்மியா இருக்குன்னு அர்த்தம். நல்ல வேண்ட அர்த்தம் என்ன? தப்பே செய்யாதவன்றதுக்கு அர்த்தமே கிடையாது. இவன் நல்ல வேண்டாம் என்ன அர்த்தம்? மற்றவங்களும் கொஞ்சம் பரவாயில்லைன்னு அர்த்தம். அதுதான் நல்ல வேம்பம் சரியா? கெட்ட வேணா செய்யறது பூரா கெட்டதுன்னு அர்த்தம். அப்படி இல்லை, அவன் நாள் நல்லது இருக்கு, மற்றவங்களோட கூட கெட்ட கெட்ட செய்யறான்னு அர்த்தம். இதுதான் இயக்கத்துக்கும் தனி நபருக்கும் உள்ள விஷயம். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா தப்லீக்ல சில நல்லதுகள் இருக்கிறது, அதுலதான் மக்கள் ஈர்க்கப்படுறாங்க. எல்லாத்துலயும் நல்லது இருக்கும், அதை கவனிக்க. நல்லது கெட்டது கலந்து இருந்தா எது கூடன்னு பார்க்கணும். மார்க்கத்துல என்ன அளவுகோல்? தப்லீக்ல என்ன தொழுகைக்கு அழைக்கிறாங்க, நல்லது. இன்னைக்கு பள்ளிவாசல்கள்லாம் வந்து புறக்கணிக்கப்பட்ட இடங்கள்லாம் அவங்களால் வந்து உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கு, மறுக்கோணம் இயலாது. தொழுகைக்கு வராத மக்களை தொழுகையாளிகளா உண்டாக்குனதுல அவங்களுடைய உழைப்பு ரொம்ப அதிகம் இருக்கிறது. இப்ப நம்ம தௌஹீத் ஜமாத்துக்கு முன்னாடி பள்ளிவாசலை நிறைச்சதுல அவங்களுக்கு என்ன இருக்கு, அதிகமான பங்குகள்லாம் இருக்கிறது. அதையே ஒரு அஜெண்டாவா எடுத்துக்கொண்டு செய்யறாங்க. ரெண்டாவது வந்து மார்க்க அறிஞர்கள் கூட காசுக்குத்தான் பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது கை காசை போட்டு பிரச்சாரம் பண்றாங்க. தப்லீக்கில் உள்ள யாரை எடுத்துக்கொண்டாலும் 10 நாள் போறாங்கன்னா அந்த 10 நாள் பயண செலவு எல்லாம் அவங்கள சேர்ந்தது. அவங்க அவங்க சொந்த காசை செலவழிச்சுக்கிட்டு போய் ஊர் ஊரா போய் என்ன செய்யறாங்க, பிரச்சாரம் பண்றாங்க. அதே மாதிரி அங்க பாத்தீங்கன்னா ஒரு தப்லீக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான கோபக்காரரா ஒரு கொடூரமா இருந்தாள்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படி சாதுவாகி வருவாங்க. தப்லீக்கு போயிட்டு வந்து என்னவாயிரும், அப்படியே ரொம்ப சாதுவா போய் தப்பி விட்டு தூக்கி விட்டு அது மாதிரி வரக்கூடிய வேலைக்காரன் கூட திட்ட மாட்டாங்க. நிறைய ஒன்று ரெண்டு விதிவிலக்கு இருக்கும். ஒரு அதிகமான ஆட்கள் என்ன இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு மனமாற்றம் ஏற்படுது. எந்த அளவுக்குன்னு கேட்டா அவங்க சாப்பாட்டு தட்டெல்லாம் தூக்கிட்டு போவாங்க, சட்டி பொட்டிலாம் எடுத்துட்டு போவாங்க. போனா அந்த சமைக்கும் பொழுது பெரிய 10,000 பேருக்கு வேலை கொடுத்துரு முதலாளியும் வந்திருப்பான், அவனும் உட்கார்ந்து காய்கறி நறுக்குவான். அந்த பங்கு வச்சுக்கிடுவாங்க, நீ சமையல் உனக்கு, இது உனக்கு, இது உனக்குன்னு பிரிக்கும் பொழுது பெரிய முதலாளிலாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க எல்லாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் உட்கார்ந்து செய்வாங்க. அவன் விரல் அசைச்சு 1000 பேர் இருக்கான் செய்யறதுக்கு. அந்த மாதிரி வசதி உள்ளவர்கள் கூட தப்லீக்ல போய் என்ன செய்வாங்க, பாத்திரம் கழுவுவாங்க, சமையல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு டியூட்டி அது எதை கொடுக்குறாங்க அதை செய்வாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மனிதனுக்கு இயற்கையாகவே ஒரு நல்ல ஒரு பண்பாடுகளை எல்லாம் என்ன செய்யுது, உண்டா இருக்கிறது. அது போக வந்து ரொம்ப சிறந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, அவங்க எடுத்துக்கிற அந்த செயல்முறை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப வெற்றி தரக்கூடிய ஒரு வழிமுறை. என்னன்னு கேட்டா, அவங்களுக்கு ஒரு முடிவே கிடையாது. முடிவு கிடையாதுன்னா, இப்போ ஒரு 10 பேர் கிளம்புறாங்க ஜமாத்துல கிளம்புறாங்களா, 10 நாள், 20 நாள், 30 நாள், 40 நாள்னு கொடுத்துருப்பாங்க. அந்த 10 பேர் பெரிய மேட்டுக்கு வந்துருவாங்க. பெரிய மேட்டுக்கு வந்தவுடனே ஒரு ஆளுக்கு டைம் முடிஞ்சிடும். அவருக்கு 10 நாள் கொடுத்துருப்பார்ல, அவர் முடிஞ்சு ஊருக்கு போயிருவாரு. புதுசா இங்கேருந்து 10 பேர், இங்கேருந்து 2 பேர் பிடிச்சிருவாங்க. ஒரு ஆள் மைனஸ் ஆகுது பாத்தீங்களா, மைனஸ் ஆகும் போது என்ன செய்யும், பெரிய மேட்டுல 2 பேர் கிடைக்குவாங்க. அப்ப அப்படி என்ன செய்வாங்க, மதுரைக்கு போவாங்களா, அதுல ஒரு 3 பேருக்கு மைனஸ் ஆகும். அங்க ஒரு 4 பேர் பிடிச்சு போடுவாங்க. 3 மைனஸ் ஆனா என்ன செய்யும், ஒரு ஜமாத், அதாவது எந்த அளவுக்குன்னா, முதல்ல ஒரு ஜமாத்து புறப்பிடிச்ச அதுவே ஒண்ணு முடியல. அதுல முதல்ல அவர் இலியாஸ் மௌலானா இருந்து ஆரம்பிச்சாருங்கிறாங்களே, அவர் அனுப்பின ஜமாத்து அந்த சங்கிலி இருக்குல்ல, அந்த சங்கில ஒரு செயலை செஞ்சோம்னா அதை விடாம இருந்துகிட்டே இருக்குது பாருங்க, அது எப்பவுமே வளரும். இருக்கிற இயக்கங்கள் தப்லீக் பெருசா இருக்கிற காரணம் என்ன, உலகம் பூரா சங்கிலியா இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா, இவன் முடிக்கிறதே இல்லை. 10 பேர் வந்தோமா 10 நாள் ஆச்சான்னு எல்லாத்துக்கும் ஒரே டைமத்தை போட்டு ஒரே இதாக்குனா தான் முடியும். அந்த ஒரு ஜமாத்துல போனா 40 நாளுக்காரன் இருப்பான், 7 வருஷம் போறவன் இருப்பான், 5 நாள் போறவன் இருப்பான், 3 நாள் போறவன் இருப்பான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரத்துல முடியும். முடிகிறோம் இப்ப புதுசு புதுசா கலெக்ஷன் நடந்துகிட்டே இருக்கும், போய்கிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்குமா. அப்ப இந்த சங்கிலி தொடராக ஒரு காரியம் நடப்பதற்கு ஒரு பிளான் பண்ணார்ல, இது அதிகமா வளர்ந்தது காரணம் என்னன்னு கேட்டா, அவருடைய பிரெயின் அந்த மாதிரி பிளான் பண்ற எப்படி பண்றாரு, முடிவே நடந்துகிட்டே இருக்கணும். அந்த வேலை கொளுத்தி விட்டா அது மாட்டு தன்னால கொளுத்து முடியல. அந்த மாதிரி இந்த மல்டி லெவல் பண்றாங்களா, அந்த மாதிரி தான் இந்த மல்டி லெவல் ஃப்ராடுக்கு பயன்படுத்துறாங்க எம்எல்எம் சொல்லி. எம்எல்எம் சொல்லி என்ன செய்யறது, நீங்க 2 பேரும் சேர்த்து விடணும், அந்த 2 பேர் 4 பேரும் சேர்த்து விடணும், அந்த 4 பேர் 10 பேர் சேர்த்து விடணும்னா அதுக்கு முடிவு எங்க, அவங்க இழுத்து மூடிட்டு போற வரைக்கும் அதுக்கு முடிவு வராது. அந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா, இது ஒரு எம்எல்எம் மாதிரி. இது தப்லீக் என்பது என்னது, அது ஒரு சங்கிலி தொடரா முடிவே கிடையாது. அந்த மாதிரி உள்ள ஒரு விஷயமா இருக்குதுல இந்த திட்டம் எல்லாம் வரவேற்கத்தக்கது. நம்ம கூட இந்த செயலை விடாம என்ன செய்யலாம், சில விஷயங்கள் திட்டம் போட்டு முடியாம அது நடந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னா முடிச்சிட்டோம்னா மர மர திரும்பி துவங்குறது கஷ்டம். இப்படிலாம் நல்ல மேட்டர்கள்லாம் இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து தப்லீக்கில் உள்ள தீமைகள் பாத்தீங்கன்னா, இது இந்த நல்லதை நம்ம வரவேற்கிறோம், இந்த நல்லதை நம்மளும் எடுத்துக்கிறோம். தொழுகைக்கு அழைக்கிறது, இந்த பண்பாடுகள், நம்ம எல்லா வேலையும் நம்ம எல்லாம் செய்யணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன செய்யணும், நல்ல விஷயங்கள் இருந்தா அதை மட்டும் எடுத்துக்கிறணும். 4 நல்லது இருக்கனால அவனை மொத்தமா எடுத்துக்கிறாம எது நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ என்ன செய்யுங்க, அதை மட்டும் நம்ம கடைபிடிச்சிக்கிற வேண்டியதான், நம்ம செய்யலாம், தப்பு கிடையாது. அதே நேரத்தில் வந்து அவங்கள்ட்ட முதல்ல அடிப்படை வந்து ஈமான் கரெக்டா இருக்கணும், அடிப்படை கொள்கை கரெக்டா இருக்கணும். கொள்கை தப்பா இருக்கு. தொழுகைக்கு அழைக்கிறாங்க சரி, தௌஹீதின் பக்கம் அழைக்கணுமா இல்லையா? தௌஹீது இல்லாம தொழுகைக்கு அல்லாட்டா கிடைக்குமா, கூலி கிடைக்குமா? ஈமான் இல்லைன்னா சிறுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன கிடைக்காது, வந்து ஒரு நன்மையும் கிடைக்காது. சிறுக்கு செய்தார்களே ஆனால் செஞ்ச அமல்ல அழிந்து போய்விடும் அப்படின்னு இருக்கிறது. இப்ப தப்லீகுடைய பேச எதுல இருக்குன்னு கேட்டா, மனிதர்களை கடவுளாக்குவது. அதனுடைய அடிப்படை கொள்கை என்ன? அவங்க தாலீம் தொகுப்புன்னு ஒரு புஸ்தகம் படிப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே என்ன இருக்கு, அதுல பெரியார்கள் மகான்கள் அந்த மாதிரியான ஒரு ஒரு தோற்றத்தை உண்டாக்கி அவங்க அல்லா மாதிரி அல்லாவுக்கு மேல என்கிற அளவுக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, அவங்கள வந்து இந்த தர்கா இந்த வழிபாட்டுல இருந்து விலைக்கு வந்தான்னு சொன்னா மர அங்க தள்ளி விடுற மாதிரி என்ன செய்யும் இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு அந்த பல சம்பவங்கள் நம்ம சொல்லி இருக்கிறோம். அது குரான்ல உள்ளதை கூட அவங்க சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்லுவாங்க? இப்ப அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் எல்லாருக்கும் தெரியும்ல, குரான்ல இருக்குதுல, இது கூட அவங்க எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று அல்லாஹ் சொல்வதாக பெரியார்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்றா நல்லா தெரிகிறது கூட பெரியார் சொன்னா தான் அல்லாஹ் கூட பெரியார் முத்திரை வரணும். எப்படி சொல்லுவாங்க? இப்ப அதுக்கு விஷயத்தை 5 வேளை தொழுகை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்வதாக பெரியார்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம் அப்படிம்பாங்க. அல்லாஹ் சொல்றான்னு சொல்ல மாட்டாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக பெரியார்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். அப்ப பெரியார்கள் சொல்ல கேட்டா தான் ஏத்துக்கணும். அல்லாஹ் சொன்னதை கூட புக்கு எடுத்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த குரான்ல இருக்கிற மாதிரியும் பெரியார் சொல்லணும், நம்மள்ட்ட குரான்ல வசனத்துல இருக்கலப்பா, இந்த நம்பர்ல இருக்குன்னு சொல்லணுமா? ஒரு காலத்துல சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி வந்து அதுல பெரியார்களுடைய கதையை எடுத்து பாத்தீங்கன்னா, அவங்க இப்ப இந்த அவுலியாக்கள் கதை எழுதிக்கிறாங்களே, அதுக்கு குறைவு இல்லாத வகையில அப்படி அவங்கள கடவுள் மாதிரி பெரியார்கள் அவுலியாக்கள் அது செய்வாங்க இது செய்வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப கூடுதலாக என்ன செய்யறாங்க, ஒரு மனிதனை கடவுளாக்குற மாதிரி கிறிஸ்தாக்க தாலீம் தொகுப்பு நீங்க படிச்சாலே என்ன செய்யும் தெரியும். தப்லீக்கு தாலீம் தொகுப்பு ஒரு ஆய்வுன்னு ஒரு புஸ்தகமே போட்டிருக்கிறோம். அதுல என்னென்ன மாதிரிலாம் எழுதியிருக்காங்க நீங்க விளங்கிக்கலாம். இது ஒரு பெரிய பேசிக்கே அடிபட்டு போயிடுது. அது போக இஸ்லாத்துல வந்துங்க மற்ற மத நம்பிக்கையிலிருந்து நம்ம நம்பிக்கை வித்தியாசப்படுது. என்ன வித்தியாசம் என்று சொன்னா, நம்ம அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கணும், சரியா? அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கிறோம்னு சொல்லிட்டு சில பேர் இருக்கிறாங்க, நாங்க கடவுள் மேல நம்பிக்கை வைக்கிறோம்னு சொல்லிட்டு நோய் வந்தா வைத்தியம் பார்க்க மாட்டான். என்னன்னு கேட்டா கடவுள் மேல நாங்க நம்பிக்கை வச்சிருக்கிறோம், வைத்தியம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படை இஸ்லாத்துல கிடையாதுங்க. நோய் வந்தா வைத்தியம் பார்க்கணும்னு இருக்கிறது. அதே மாதிரி வந்து இப்ப தப்லீக்கு போறான்னு வைங்களேன், உங்களுக்கு நீங்க ஒரு கடை வச்சிருப்பீங்க, உங்களை கூப்பிட்டு வருவாங்க, தப்லீக்கு வாங்க 3 நாளைக்கு வாங்கன்னு. நீங்க என்ன சொல்லுவீங்க? இல்லைங்க நமக்கு வந்து ஆளே இல்லை, நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன், இந்த கடையை வச்சுதான் சம்பாரிச்சு கொண்டாட்டி சோறு கொடுக்கணும், நான் ஓட்டு எப்படிங்க வர்றது, எல்லாம் பாத்துக்கிறோம்.
இது இஸ்லாத்துல உண்டா? நம்ம தான் நம்ம கடையை பார்க்கணும், நம்ம கடையை நம்ம தானே பார்க்கணும். அல்ல அப்படி அப்படி நம்புறது தவக்கல் கிடையாத. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன சொல்லி தர்றாங்க? ஒட்டகத்தை கட்டி போட்டுட்டு தவக்கல் வைக்கணுமா. ஒட்டகம் இருக்குது, அதை ரோட்ல அவுத்து விட்டுட்டு இறைவா இது எங்கேயும் ஓடி போய் விடக்கூடாது அப்படின்னு தவக்கல் வைக்க கூடாது. கட்ட வண்டியெல்லாம் கட்டி போட்டு நல்லா இழுத்து பார்த்துவிட்டு யா அல்லாஹ் இதை அறுத்துட்டு போகாம இருக்கிறதுக்கு நீ உதவி செய்யுன்னு தான் கேட்கணுமே தவிர ஒட்டகத்தை அவுத்து விட்டு விட்டு என்ன செய்யக்கூடாது, தவக்கல் வைக்கக்கூடாது. ஒரு கடை இருக்குது, விரிய திறந்து போட்டுட்டு நல்லா பாத்துக்குருவான் அப்படின்னு வீட்டுல போய் படுக்க முடியுமான்னா முடிக்க முடியாது. அது இஸ்லாத்துல இல்ல. நல்லா இழுத்து பார்த்து உன்னை சட்டரை போட்டு பூட்டை போட்டு ஒண்ணுக்கு ரெண்டு பூட்டை போட்டு இழுத்து பார்த்துட்டு யா அல்லாஹ் இதுக்கு மேலையும் நீ உன்னுடைய காவலை வச்சுக்க. நம்ம செய்யற வேலையை செஞ்சுட்டு தவக்கல் வைக்கணும். நம்ம செய்யற வேலையை என்ன செய்யணும், அந்த கரெக்டா செஞ்சுட்டு தவக்கல் வைக்கணும். அப்ப இன்னும் சொல்ல போனா இந்த தவக்கல் தவக்கல் கடை வச்சுக்கிறவன் எல்லாம் பிச்சைக்காரனாக்கி விட்டாங்க. தவக்கல் இந்த மாதிரி தவக்கல் இஸ்லாத்துல கிடையாது. இஸ்லாத்துல பொருளாதாரம்லாம் தேவை, சம்பாதிக்கணும், ஜக்காத்து இருக்குது. ஜக்காத்தெல்லாம் கொடுக்கறதா இருந்தா என்ன செய்யணும், பணம் சம்பாதிக்கணுமா இல்லையா? ஒருத்தன் அவன் மட்டும்தான் கடையில இருக்கான்னு அவனை எப்படி கூப்பிடுறது? ஓ நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா, நீங்க பொண்டாட்டி பிள்ளைய பாருங்க, உங்க கடமையை செய்யுங்கன்னு சொல்லணும். நீங்க போட்டுட்டு வாங்கினா அதோட போனா போத மாதிரி ஏற்றி விட்டுறாங்களா? கடை போய் ஒண்ணு போய் கடைசியில சம்பளத்துக்கு ஒண்ணு சேர்க்க மாட்டாங்க, இவனை வைக்க இல்லாத மாசத்துக்கு முன்னா ஓடி போயிருவானே, கடைசியில் லைஃப் வீணாக்கி விட்டுறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதே நேரத்துல வந்து அது பொய்ங்கிறது அவங்கள ஆதாரமா இருப்பாங்க. எப்படி எல்லாம் நல்லா பாத்துக்கிறான்னு சொல்லிவிட்டு சோத்துக்கு மட்டும் நல்லா பாத்துக்கிற மாட்டான். எவனாச்சும் வெளியூர் போகும்போது இயக்கத்திலிருந்து சாப்பாடு பொண்ணை கட்டிட்டு போறானா, இந்த தபிலிக்கு மட்டும்தான் சட்டி தட்டு, ஏன் அதுக்கு நல்லா பாத்துக்கணும்னு போக வேண்டியதானே? இந்த வியாபாரத்தை எல்லாம் பாத்துக்கிறவான்னா அப்ப அல்ல வெளியூருக்கு போகும்போது சோறு பருப்பு அதெல்லாம் கரெக்டா எடுத்துட்டு போறீங்க, அது மட்டும் ஏன் வெளியூர் போகும்போது சும்மா கை வச்சுட்டு போக வேண்டியதானே? இப்ப சோத்துக்கு மட்டும் நல்லா பார்க்க மாட்டான். எதுக்கெல்லாம் பாத்துக்கிடுவான், வியாபாரம் தொழில் எல்லாத்தையும் நல்லா பாத்துக்கிறான்னு விட்டு போயிட வேண்டியது. சாப்பாட்டு மேட்டர் வந்தா கத்தில இருந்து பிளேட்ல இருந்து எல்லாம் வச்சிருப்பாங்க. அதுக்கு தகுந்த அனைத்து சாமான்களும் என்ன இருக்கு, தேங்காய் திருவள்ளையில இருந்து அருவாள்ல இருந்து நீண்ட ஜமாத்து அனுப்பிச்சுன்னு வைங்க. நான் 7 வருஷம் 7 சில்லா போயிருக்கேன், 280 நாள் தப்லீக்கில் தொடர்ச்சி எவ்வளவு நாள் போயிருக்கேன், 280 நாள் நான் போனதுனால சொல்றேன். அனைத்து மாநிலங்களுக்கும் போயிருக்கிறேன். தப்லீக்கில் இந்தியா முழுசும் போயிருக்கிறேன் அவனுங்க. அதனால அதுல உள்ள அம்புட்டுமே எனக்கு தெரியும். அப்ப இந்த மாதிரி அது ஒரு பெரிய நல்ல இயக்கம்னு சொல்லி நம்ம போனோம். போனா உள்ள பார்த்தா எல்லாமே ராங்க ராங்கா இருக்குது. அப்ப இப்படி ஒரு தவக்கல் இஸ்லாத்துல உண்டுமா? இது பெந்தகோஸ்தே மாதிரி நோய் வந்தா வைத்தியம் பண்ண மாட்டோமா? அந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா நல்லா பாத்துக்கணும் நல்லா பாத்துக்கணும், இது என்ன நல்லா இப்படி இப்படி கிடையாத மார்க்கத்துல. அப்படி இது ஒரு பேசிக்காவே தவக்கலையே கேலி கூத்தாக்கி என்ன செய்யறாங்க, அவன் ஒண்ணுமில்லாம போனா இவனால இஸ்லாத்தை வெறுக்கிறாங்க. தப்லீக்கு போற ஆளுக்க காரணத்தினால அவன் பொண்டாட்டி பிள்ளை கேட்டு எனக்கு பிடிக்காது. தௌஹீதுல இருக்கிற பொண்டாட்டி மார்கள் அவங்க தௌஹீதுல இருப்பாங்க. தப்லீக்ல இருக்கிறவனுடைய பொண்டாட்டி பிள்ளைகள் தப்லீக்ல இருக்க மாட்டாங்க. நல்லா விளங்குதா உங்களுக்கு? தௌஹீதுல இருக்கிற உங்க பொண்டாட்டி மார்கள்லாம் தௌஹீதுல இருப்பாங்க. ஏன்? இவர் இந்த தௌஹீதுக்கு போன பிறகுதான் கெட்ட பழக்கம் இல்ல, சம்பாதிக்கவும் செய்யறாரு, பொண்டாட்டி பிள்ளையும் கவனிக்கிறாரு, எல்லாத்தையும் பேலன்ஸா செய்யறாங்க. போது உங்க மனைவி மக்கள் என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி கரெக்டா வந்துடுறாங்க. தப்லீக்கில் உள்ள யார் வீட்டுல போய் கேட்டாலும் உங்க கணவர் இதுதான் நிலைமையே. மார்க்கத்தை கரெக்டா சொல்லல, மார்க்கத்தை கரெக்டா சொல்லல. இது ஒரு பெரிய தப்பு அவங்க பண்றாங்க. இது ஆச்சா. அது போக அந்த ஹசரத்ஜின்னு ஒருத்தர் வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு மெயின் தலைவர், பிரதான தலைவர். ஹசரத்ஜின்னா யாரு? அகில உலகத்துக்கு தலைவர்னு ஒருத்தர் என்ன செய்வாங்க, அவங்க தேர்ந்தெடுத்து வச்சிருப்பாங்க. இந்த ஹசரத்ஜிங்கிறவரை எப்படின்னு கேட்டா, அவர் அல்லா மாதிரி தான். நாங்க போய் இருப்போம் மர்கஸ்ல, டெல்லி நிஜாமுதீன்ல தலைமையகம் இருக்கிறது. அங்க போய் தங்கி இருக்கும் போது உங்களை பார்க்கணும், ஹசரத்ஜியை பார்க்கணும்னு என்ன செய்வாங்க, மேல ஒரு தனியா இருப்பாரு. ஹசரத்ஜியை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு மேல போனோம்னா, அது மதராசி, நமக்கு மதராசின்னு பேர் நமக்குலாம் மதராசி ஜமாத். தமிழ்நாட்டுல வந்து என்ன பேரு? மதராசி ஜமாத். தூரத்துல இருந்து வரனால மரியாதை கூடாங்க. அதாவது அந்த வடநாட்டு ஜமாத்தை விட தமிழ்நாட்டு ஜமாத்துக்கு மரியாதை ஜாஸ்தியா இருக்கும். மதராசிக்காரங்கன்னு எங்களுக்கெல்லாம் உடனே அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். போனோம்னு சொன்னா நாங்க போய் ஹசரத்ஜியை பார்க்க போறோம். அவருக்கு மட்டும்தான் குஷன் போட்டு சோபா இருக்கும், நின்றுக்கிட்டு தான் இருக்கணும். அதாவது ஒரு மனிதன் வந்தா உட்கார, நீ உட்கார்ந்துருந்தா எல்லாத்தையும் உட்கார வைக்கணுமா இல்லையா? இவருக்கு மட்டும் கட்டில போட்டு நல்லா இது பண்ணி சோபா பண்ணி என்ன செய்வாங்க, உட்கார்ந்துருப்பாங்க. இவருக்கு முன்னாடி போய் சுத்தி நின்றுகிட்டு என்ன செய்யணும், இப்படி போய் நம்ம நின்றுக்கிறோம். அப்ப இதை நமக்கு உறுத்து என்னடா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி சஹாபாக்கள் இப்படி இருக்கலையே, ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி நான் இப்ப உட்கார்ந்து இருக்கிற சேர்ல உட்கார்ந்து இருக்கிறேன்னா உயரத்துக்காக வேண்டி, விளங்குதா? ஆமா, கேட்கலான்னு நான் சொல்லிட்டேன். சேர்ல உட்கார்றது, மெம்பர்ல இமாம் ஏறி நிக்கிறாருன்னா அது வந்து பேசுற ஆளு தெரியணுங்கிறக்காக வேண்டி. நான் உட்கார்ந்துட்டு பேசுனா சவுண்டு தான் வழங்க, என்ன இருக்காது, விஷுவலா உங்களுக்கு கிடைக்காது. விஷுவலா இருந்தா தான் ஒரு ஈர்ப்பா இருக்குங்கிறதுக்காக என்ன செய்யறோம், ஒரு சேர்ல உட்காந்துக்கிறோம். அது தொழுகைக்கு எல்லாம் ஒன்னா கீழே தான் உட்காந்துருந்தோம், சும்மா தான் உட்காந்துருந்தோம். அதுக்கு முந்தைய சும்மா தான் உட்காந்துருந்தோம். இது முடிஞ்ச வர கீழே உட்காந்துக்கிறோம். இதுக்கு மாதிரி உட்கார்ற விஷயங்கள்ங்கிறது வேற, ஒரு டியூட்டிக்காக வேண்டி ஒரு வேலைக்காக வேண்டி உட்கார்ற விஷயம் வேற. இது என்னன்னு கேட்டா அவருக்கு முன்னாடி உட்கார்றது எப்படி, நம்ம எப்படி உட்கார்றது, அவர் யார் நம்ம யாரு என்கிற மாதிரியான ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி நின்றுகிட்டே இருந்து என்ன செய்யணும், முறிதெல்லாம் கொடுப்பாங்க. நான் முறிதெல்லாம் வாங்கியிருக்கிறோம். இப்ப பிரிண்டட் முறியுது, சில பேப்பர் எடுத்து இதுக்கெல்லாம் பண்ணுங்க. இது முடிஞ்சிருமா? அதுக்கப்புறம் அந்த மர்க்கஸ்ல வந்து தொழுகை டைம் ஆயிரும். தொழுகைக்கு வந்து இக்காமத் சொல்லுவாங்க. முதல் சப்புல வர்றதுக்கு அதிகமான நன்மை இருக்கு நமக்கு தெரியும். முதல் சப்புக்கு வர்றவர் என்ன செய்யணும், முதல்ல வந்துடணும். முதல் சப்புக்கு வர்றவர் என்ன செய்யணும், முதல்ல வரணும். இவங்க என்ன செய்வாங்கன்னா இக்காமத்தெல்லாம் சொல்லிடுவாங்க. அதுக்கு பிறகு அவர் இறங்கி வருவார். வரும் அசர்த்தி அசர்த்தி அப்படி பேரும் சொல்லுவாங்க. நீ லேட்டா வந்து பின்னாடி நிக்கணும். நீ வந்து மார்க்கத்துல வந்து முதல் வரிசைக்கு ஆசைப்படுறாள் என்ன செய்யணும், முதல் வரணும். லேட்டா வர்றவர் என்ன செய்யணும், முந்தி உனக்கு முந்தி நாங்க வந்து நின்றுட்டு இருக்கோம், எங்களை வெளியே தள்ளி விட்டு நீ முன்னாடி வந்து என்ன அர்த்தம்? அவ்வளவு பேர் என்ன செய்வாங்க, அந்த தொண்டர்கள்லாம் அப்படி அள்ளி தள்ளி விட்டுட்டு அவரை கொண்டு வருவாங்க. முதல் வரிசையில கொண்டா நிப்பாட்ட வைப்பாங்க. அப்ப என்ன பார்க்குமா, என்ன இதெல்லாம் இஸ்லாத்துல இல்லையே, இப்படிலாம் கிடையாது, அவரே முதல் வரிசையில கொண்டு வர்றீங்க அதே மாதிரி இஜித்தியமா அதெல்லாம் நடத்துவாங்க. பயான்களை விட அவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா, ஹசரத்ஜி அவர்களுடைய துவா இருக்கிறது, துவா கிளம்புவாங்க. 3 நாளைக்கு இஜ்திமா நடக்கும், பயான் நடக்கும், அதுக்கெல்லாம் போவாதவன் என்ன செய்வான்? ஹசரத்ஜி துவா 4:30 மணிக்கு. அப்ப அவர் என்ன அல்லாவா அவர் கேட்டா கரெக்டா ஏற்றுக்கொள்ளப்படுமா? இஸ்லாத்துல வந்து யாருடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுங்கிற கேரண்டி எல்லாம் கிடையாது. பெரிய ஆளுக்கு துவா ஏற்றுக்கொள்ளப்படாம சின்ன ஆளுக்கு துவா கூட ஏற்றுக்கொள்ளப்படுறோம். அது அவன் டிசைட் பண்றான், அல்லாஹ் தான் டிசைட் பண்றான். அப்ப இவங்க என்ன செய்யறாங்க? ஹசரத் துவா ஹசரத் துவா ஹசரத் துவா செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டி கார் பஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு போகக்கூடிய காட்சியெல்லாம் பாக்குறோம். அது போக இந்த கிறிஸ்துவ மார்க்கத்தில் ஒரு கொள்கை இருக்கிறது. என்ன கொள்கைன்னா, அவங்க கொள்கையை பரப்புறதுக்காக வேண்டி பொய் சொல்லலாம்னு பைபிள்ல இப்படி இருக்குது. உன்னுடைய பொய்யினாலே தேவனுக்கு மகிமை விளங்க பண்ணினால் நீ பொய்யன் என்று தீர்க்கப்படுவானேன். உன் பொய்யினால தேவனுக்கு மகிமை வந்தா பொய் சொல்லிக்க. அதனாலதான் கூட்டம் பாக்குறான், செவிடம் கேட்கறான் அவங்க சொல்றாங்கன்னா எதனால சொல்றாங்க அப்படிலாம் சொல்லி வளர்க்கலான்னு இருக்கிறது. பொய் சொல்லி மார்க்கத்தை வளர்க்கலான்னு பைபிள்ல என்ன இருக்கிறாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா இஸ்லாத்துல பொய் சொல்லி வளர்க்கக்கூடாது. இஸ்லாத்துல மார்க்கத்தை வளர்க்கறதுக்கு என்ன செய்யணும்? இஸ்லாத்துல சேர்க்கறதுக்காக வேண்டி விட்டு ஃப்ராடெல்லாம் அடிக்கக்கூடாது, உள்ளதை தான் சொல்லணும். உனக்குதான் நீ இஸ்லாத்துக்கு வந்தா கோடீஸ்வரன் ஆயிடுவான்லாம் சொல்லக்கூடாது. இன்னும் கஷ்டப்பட்டாலும் போடுவாப்பா, கொள்கை நல்லா இருக்கா பாரு, இது பிடிச்சா வாண்டு கூப்பிடணுமே தவிர பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஆசை வார்த்தை காட்டுறதுக்கெல்லாம் நமக்கு மார்க்கத்துல தடை இருக்கிறது. நாம இந்த 7 ஜில்லாவோட நான் கண்ட பெரிய விஷயம் என்னன்னு கேட்டா, அவ்வளவும் இந்த பைபிள் கொள்கை தான், பொய் சொல்லலாங்கிறது தான். எப்படி பொய் சொல்லுவாங்க? இப்ப நம்ம இந்த பெரிய மேட்டில் ஜமாத்து வந்துட்டோமா, இந்த பெரிய மேட்ல இருந்து என்ன செய்வோம், ஹைதராபாத்துக்கு போயிருவோம். ஹைதராபாத்ல போய் பெரிய மேட்ல நடந்ததாக சம்பவத்தை பயான்ல சொல்லுவாங்க. நாங்கள் பெரிய மேட்டு நேற்று இருக்கும் பொழுது நாமளும் தான் இருந்தோம், அப்படி நடந்தே இருக்காது, நடந்தே இருக்காது. வரும் பொழுது வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து எக்மோருக்கு வந்தோம், ரயில்வே ஸ்டேஷன் வந்து விட்டோம், தொழுகை நேரமாகி விட்டது, உடனே தக்பீர் கட்டி விட்டோம், ரயில் வந்து ஊதி விட்டான், சங்கு ஊதி, அப்ப சங்கு தானே இது, விசில் அடித்து விட்டான், சங்கு ஊதுன உடனே ஸ்டார்ட் பண்றாரு டிரைவர், ரயில் இழுக்கல தொழுது முடிக்கிற வரைக்கும். இவனை இப்படி எல்லாம் தொழுது வச்சிருக்கான், ரயில்ல உட்கார்ந்து தொழ வேண்டியதானே, மார்க்கம் தெரிஞ்சாதான் ட்ரெயின்ல உட்கார்ந்து தொழ வேண்டியதானே. நம்ம தான் இருந்தோம், நம்ம தானப்பா இருந்தோம், அப்படி ட்ரெயின்லாம் நிப்பாட்டம்லாம் இல்லையே, இப்படி எதுக்கு ஆள் பிடிக்கிறதுக்காக வேண்டி, இது ஒரு நல்ல கொள்கைங்கிறதுக்காக வேண்டி ரயில் நின்றுச்சு, பஸ் நின்றுச்சு, அப்படியாக்கும். ஒரு ஊர் இப்ப 20 வருஷமா மழையே பெய்யவில்லை, அல்லாஹ்வுடைய அருளால் நாங்க போய் காலை வைத்தோம், இந்த ஜமாத்துடைய பரக்கத்தினால் மழை கொட்டியதுன்னா மழை எனக்கு பெஞ்சிருக்கு, நாங்களும் தான் போனோம். மழையே பெய்யாத ஊர்ல இப்படிலாம் பொய்கள் வந்து அப்படி சொல்லலான்ற ஒரு கொள்கையை வச்சிருக்கிறாங்க. மார்க்கத்தை பரப்புறதுக்கு கொள்கை சொல்ற மாதிரி இவங்க தப்லீக்கை பரப்புறதுக்கு என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு ஊர்ல உள்ளதும் பொய் இன்னொரு ஊர்ல நடந்ததா சொல்றாங்க பாருங்களேன். அதை கேட்கிற அந்த 10 பேர் இருப்பானா, அவனுக்கு 15 நம்மளும் பொய் சொல்லலாம். இந்த பொய் சங்கி இதுக்குதான் சங்கிலி தொடர். சங்கிலி தொடர் எப்படி பொய் சொல்லலாங்கிறது அப்படி சங்கிலி தொடர் ஒருத்த மாத்தி ஒருத்த மாத்தி அப்படியே பதிஞ்சுக்கிட்டே வருது. அப்ப இது மாதிரி அற்புதம் கராமாத்து நடந்ததா விட்டு அடிக்கிறதெல்லாம் தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. இப்படி தீமைகளை பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்குது. அது போக பள்ளிவாசல்ல தாலீம் புஸ்தகம்னு படிப்பாங்க. அது ஒரு மனுஷன் எழுதின புஸ்தகம். அதுல பொய் பிராடெல்லாம் நிறைய இருக்கு. குரானை படிங்கன்னு சொன்னா குரானா அதெல்லாம் படிக்க மாட்டேங்கிறாங்க. தப்லீக்ல போய் நீங்க குரானை படிச்சு போறோம், தப்லீக் இஜ்திமாவுல போய் ஜமாத்துல போயிட்டு குரானுடைய தமிழாக்கத்தை, நம்ம தமிழாக்கமான அவங்க ஆதரிக்கிற தமிழாக்கத்தை நீங்க படிச்சிட முடியுமா? படிக்க முடியாது. எப்படி குரானை படிக்கிற? இதுதான் படிக்கணும், ஷேகுல் ஹதீஸ் எழுதின புஸ்தகத்தான் படிக்கணும் என்று அந்த புஸ்தகம் ஒண்ணு வச்சிருக்கிற அந்த வேத புஸ்தகம் தான். அதுக்கு உரிய மரியாதை குரானு கிடையாது. குரானை வந்து சும்மா ஓதிக்கிறவாங்களே தவிர குரான அர்த்தத்தோட படிச்சீங்கன்னா நடவடிக்கை எடுப்பாங்க. ஹதீசுகள் அர்த்தத்தோட படிச்சா நடவடிக்கை எடுப்பாங்க. இதுதான் படிக்கணும்னு அங்க ஷேகுல் ஹதீஸ் இருக்கார், இந்த ஹசரத்திக்கு மருமகன் ஒருத்தர் இருந்தார், அவர் எழுதின புஸ்தகம் தான் இன்னைக்கு வச்சுட்டு இருக்கிறாங்க. அதுதான் படிக்கணுங்கிறாங்க. அப்ப குரானுடைய முக்கியத்துவத்தை தள்ளி அல்லாஹ்வுடைய முக்கியத்துவம் ரசூலுடைய முக்கியத்துவம் தள்ளி என்ன செய்யறாங்க, ஒரு சாமியார் மாதிரி கூட்டத்தை எடுத்துடுறாங்க. அது போக என்ன செய்யறாங்கன்னா, நம்ம வாழ்கிற உலகத்துல வந்து எல்லா விஷயத்திலையும் ஒரு முஸ்லீம் வந்து கவனம் செலுத்தணுங்க. வெறுமனே பள்ளிவாசல்ல இருந்துட்டு இருக்க கூடாது. அது மட்டும் நம்ம கடமை இல்லை. வியாபாரம் பண்ணணும், விவசாயம் பண்ணணும், விஞ்ஞானியா போகணும், மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டா உதவணும், இந்த மாதிரி எவ்வளவோ பணிகள்லாம் இருக்குது. இவங்க அதை பத்தி பேசி நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ரத்த தானம் பண்ணியிருக்கிறாங்களா? மருத்துவ முகாம் நடத்திருக்கிறாங்களா? அப்ப எத்தனை நாட்டுல எவ்வளவு இருக்கு வேலை இல்லாத மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா? அதெல்லாம் ஒண்ணு இட ஒதுக்கிட்டுக்கா ரோட்ல ஏதாவது நின்றுப்பாங்களா? நம்ம பிள்ளைகளை படிக்கணுமேங்கிறதுக்காக வேண்டி எந்த அளவுக்குண்டா சுருக்கமா சொல்றதா இருந்தா, எந்த ஒரு இயக்கம் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் உளவுத்துறை அனுப்பிடுவாங்க. நம்மள்ட்ட சொல்லாமல் என்ன செய்வாங்க, உளவுத்துறை இருப்பாங்க. உட்கார்ந்து நோட்ஸ் என்ன பேசுறாங்க, நாட்டுக்கு எதிராக ஏதாவது பேசுறாங்களான்னு குறிப்பெடுப்பதற்காக வேண்டி எந்த ஒரு இயக்கத்தினுடைய சின்ன சின்ன குட்டி கூட்டங்களுக்கு வரமாட்டாங்க. பெரிய அளவுல மக்களை திரட்டி மாநாடு போட்டாங்கன்னா நம்மளுக்கு தெரியாமல் என்ன செய்வாங்க, அந்த மாநாடுகள்ல பல டிபார்ட்மெண்ட்டுகள் மத்தியிலிருந்து ஒரு 4-5 வகை உளவுத்துறை இருக்கிறது, மாநிலத்தில் ஒரு 2-3 வகை இருக்கும். எல்லாமே அவங்க டிபார்ட்மெண்ட் என்ன செய்வாங்க, குறிப்பு எழுதுவாங்க. தப்லீக்கு மட்டும் உளவுத்துறை அனுப்புறதே கிடையாது. உலகத்துல எந்த இயக்கத்துக்கு உளவுத்துறை அனுப்புனாலும் சரி, தப்லீக்கு சித்திமாக யார் போக மாட்டாங்க, உளவுத்துறை போக மாட்டாங்க. ஒரு 10 வருஷம் அனுப்பி பார்த்தாங்க. அனுப்பி பார்த்தா அவங்க ரிப்போர்ட் அனுப்ப 10 வருஷம் பார்த்தோம்னா நீங்க வானத்துக்கு மேல உள்ளதை பத்தி பேசுறாங்க, இல்லாட்டி பூமிக்கு கீழே உள்ளதை பத்தி பேசுறாங்க. நமக்கு பஞ்சாயத்து இல்ல, நம்ம நோட்ஸ் எழுதுறதுக்கு வெறும் பேப்பர் தான் வச்சுட்டு இருக்கணும். இங்க நாட்டுல உள்ள என்னத்தையா பேசினா தானே, பிரதமர் அதாவது முல்லை பெரியாறு தண்ணி ஏதாவது பேசினா தானே எழுதுவான். அவன் என்ன எழுதுவான், சொர்க்கம் நரகம் அப்படி வந்து ஏழ்வானா இது பேசுவாங்க, இல்லாட்டி கபரு கபரு இப்படி பேசுவாங்க, இதுதான் பேசுறாங்க. என்ன உடனே 10 வருஷம் பார்த்தானா வெள்ளை பேப்பரா வருதா அனுப்பாதிரான்ட்டான். அப்ப தெரிஞ்சுக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு சமூகம் உருவான உருப்படுமா? வீரியம் இல்லாம இப்படி சொங்கித்தனமா தப்லி பள்ளியாசல் அடிச்சுட்டான்னு சொன்னா அதை அடுத்து வாசிங்கம்மா. இந்த மாதிரியான அளவுக்கு ஒரு சமூகத்துல வந்து விழிப்புணர்வு இல்லாம அப்படியே இளைஞர்கள்லாம் அப்படி சூஃபி மாதிரி நினைச்சிட்டாங்க. இளைஞனா இருக்கான் அப்படியே உலகத்தையே பறி கொடுத்த மாதிரி ஒரு போதை இல்லாம போதையில இருக்கு, ஒரு வகையான போதையில அந்த மாதிரி அவர்களை மாற்றி விட்டார்கள். வீரியம் இழந்ததுக்குன்னா ஒரு காரணம். இந்த வீரியமான மக்கள் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இழந்ததுக்கு எது ஒரு காரணம்? தப்லீக் ஒரு அப்படி நிறைய தவறுகள்லாம் இருக்கு, சொல்லாம எல்லாம் இல்ல. இந்த கேள்வி கேட்டா சொல்லுவோம், அது ஒரு பயான சொல்வதில்லை. அடுத்து வாங்க.